இந்த அரபு தேசத்தில் வாழ்கிறது ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப பாதுகாப்பற்ற ஒரு பூமி. அங்கே வாழ்ந்தாலே உங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகள் தான் வரும். இந்த அரபு தேசம் பாலைவன பகுதிகளில் வாழ்ந்தால், அரபு தேசம்னு கிடையாது, பாலைவன பூமி சீனாவிலையும் இருக்குது, ஆஸ்திரேலியாவிலையும் இருக்குது, இந்தியாவிலையும் இருக்குது. எங்கெல்லாம் பாலைவன பகுதி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் எதிர்மறையாக தான் சிந்திப்பீங்க. சண்டைகள் தான் அடிக்கடி வரும். அது அமைதியாக வாழ முடியாது. அமைதியாக வாழணுன்னா அந்த இயற்கை சூழ்நிலையை, பாலைவன பூமி, அதுபோல் வந்து இந்த ரொம்ப பனி பிரதேசங்கள் இருக்குல்ல, இதுவும் வந்து இங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு சண்டை போடணுங்கிற எண்ணம் வரும். அந்த இயற்கை வந்து மனிதர்களுக்கு எதிரானதாக இருக்குது. பனி பிரதேசங்கிறது எப்படி, நீங்கள் இயற்கையே உங்களுக்கு எதிரானது. நீங்கள் வந்து தகுந்த பாதுகாப்பு உபகரணங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு பனி பிரதேசத்தில் வாழ்கிறவர்கள் அந்த பனியே அவங்கள சாகடிச்சிரும், அந்த குளிரே அவர்களை சாகடிச்சிரும். நமக்கெல்லாம் வந்து பிற உயிரினங்களைப் போல் நாம் வந்து அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் உடையவர்கள் அல்ல. குளிரை தாங்குகிற திறன் நமக்கு பிற உயிர்களைப் போல கிடையாது. அதனால் வந்து ஒரு குளிரில் வந்து மாட்டி, ஒரு குளிர் பிரதேசத்தில் ரஷ்யாவில் அல்லது ஒரு ஐரோப்பாவில் ஒரு பனி பிரதேசத்தில் வாழ்ந்தீங்கன்னா உங்களை அந்த குளிரே உங்களை சாகடிச்சிரும். தகுந்த உங்களுக்கு கம்பளி சட்டை போட்டுக்கணும், அல்லது வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு இரவு அந்த மாதிரி கதகதப்பாக உங்கள் உடம்பை வச்சுக்கணும், உழைக்கணும், போராடணும், உயிர் வாழ்வதற்கே போராடணும். இப்போ நம்ம தமிழ்நாடுனா நீங்கள் மதிய இரவானாலும் கூட சட்டையை கழட்டி போட்டு கூட படுத்து தூங்கலாம். இது ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ணாது. அதனால தான் இங்கே உள்ள மனிதர்கள் மென்மையாக இருக்கிறார்கள். மனிதர்கள் இங்கே வந்து இயற்கை நம்மளை தாளாட்டும், அப்படி நம்மளை வந்து ரொம்ப அரவணைக்கும். நமக்கு எதிரானது கிடையாது இயற்கை வந்து. இங்கே இருக்கிற தட்பவெப்பநிலை நம்மை சாகடித்து விடாது, நம்மை தாளாட்டும். ஆனால் வந்து ஒரு ரஷ்யாவிலேயோ அல்லது சைபீரியா அது மாதிரி ஐரோப்பா பனி பிரதேசங்களில் வசிக்கிறவங்க அல்லது அமெரிக்கா பனிப்பொழிவு இருக்கிற அந்த இடங்கள்லாம் போனீங்கன்னா நீங்கள் தகுந்த பாதுகாப்பு உபகரணங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னா கம்பளி ஆடை அணியணும், நல்ல வீடு, கதகதப்பு, வெப்பம், நெருப்பு மூட்டி குளிர் காயணும், அந்த மாதிரி இடத்துல அப்படி இருந்தால் தான் நீங்கள் அங்கே வாழ முடியும். இல்லைன்னா அதுவே அந்த குளிரே உங்களை சாகடிச்சிரும். அப்போ அங்கே உள்ள மனிதர்கள் அதுபோல தான் இருப்பாங்க. அந்த இயற்கை எப்படி அவர்களுக்கு ரொம்பவும் எதிரானதாக இருக்கிறோ, தயவுதாட்சினே பார்க்காது. பார்க்காம அந்த குளிரோடு நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும்னா பாதுகாப்பு கவசம் தேவை. அந்த உயிர் வாழ்வதற்கே நீங்கள் அங்கே போராடணும், உழைச்சே ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் சும்மாவே இருக்க முடியாது. உடம்புக்கு தேவையான வெப்பத்தை பெறணும்னா உழைக்கணும், உழைச்சே ஆகணும். அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு போராட்டம் மிகுந்த ஒரு நிலை இந்த பாலைவனங்களில் இருக்கும். அது மாதிரி அங்கே உள்ள மக்கள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க, ரொம்ப கோபமானவர்களாக இருப்பார்கள். அதனால் வந்து குறிப்பாக நம்ம அந்த பாலைவன பகுதிகளில், ஆனால் பாலைவன பகுதிகளில் வசிப்பவர்களின் மனநிலைக்கும் ஒரு குளிர் பிரதேசங்களில் வசிக்கிறவர்களின் மனநிலைக்கும் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது. பாலைவன பகுதிகளில் வசிக்கிறவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப வெறுப்பு. ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிக்கும், எப்போ பார்த்தாலும் வெயிலாக அடிக்கும், வெளியில் தலை காட்டவே முடியாது, வெளியில் வரக்கே முடியாது. அப்போ எப்போவும் நிழல்லே தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், சோம்பேறியாக தான் இருப்பாங்க. அங்கே வந்து மழை தண்ணி எதுவுமே கிடையாது, விவசாயம் கிடையாது, வேலை வாய்ப்புகள் கிடையாது. இன்றைக்கி அவங்ககிட்ட வந்து பெட்ரோல் டீசல்லாம் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு உலகத்துலேருந்து தங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வரவழைச்சிக்கிறாங்க, இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. அதில் தான் அவங்க ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஏதோ பாலைவன பூமின்னா பாலைவன பூமியாக இருந்தாலும் அவங்க ஒரு சொர்க்கத்தில் வாழ்ந்த மாதிரி சகல விதமான வசதிகளோடு வாழ்வதற்கு காரணம் அங்கே இருக்கிற ஒரே உற்பத்தி என்னது, அந்த எண்ணெய் வளம் தான். பெட்ரோலிய எண்ணெய் வளம், டீசல் இதெல்லாம் கிடைக்குதுல, இதை வச்சுக்கிட்டு தான் அவங்க அதை விற்று அதில் வர்ற பணத்தை வச்சு உலகத்தில் இருக்கிற எல்லா உற்பத்தியும் தனக்கு தேவையாக வாங்கி கொள்கிறார்கள். அதனால் அவங்க ஜாலியாக இருக்காங்க. அதனால் அங்கே வந்து அது சார்ந்த வேலை வாய்ப்புகள் எப்படி இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து கட்டடங்களை கட்டுறாங்க, அந்த பணத்தை வச்சு அவங்க கட்டடங்களை கட்டுறாங்க, இருக்கிற எல்லா வசதிகளையும் உருவாக்குறாங்க. அது சார்ந்த வேலை வாய்ப்பு. அந்த பெட்ரோலியத்தை விற்று வர்ற பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற கட்டமைப்புகளை மேம்படுத்துகிறார்கள், பாலம் கட்டுறாங்க, ரோடு போடுறாங்க, வீடு கட்டுறாங்க. அப்புறம் அப்போ அதனால் அதுதான் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு. பெட்ரோலியமே இல்லைன்னா அவங்களால ரோடு போட முடியாது, வீடு கட்ட முடியாது, அவங்களுக்கு அங்கே விவசாய வேலை வாய்ப்பே அங்கே இருக்காது. பெட்ரோலியமே இல்லைன்னா ஒரு பாலைவன பகுதிகளில் உங்களுக்கு வேலை வாய்ப்பே கிடையாது, வெளியிலே வர முடியாது உங்களால். இப்போவும் அவங்க வெளியில் வர முடியாது. வீட்டுக்குள்ளே நல்லா ஏசி, பெரிய பெரிய வீடுகளை கட்டி ஏசி அதுக்குள்ளே ஒரு வேலை அந்த மாதிரி தான் பார்த்துட்ருக்காங்க. வெயிலெல்லாம் அவங்களால வரவே முடியாது அந்த அளவுக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு எரிச்சலாகவே இருக்கும். அந்த வெயில் காலங்களில் நமக்கு எப்படி எரிச்சலாக இருக்குமோ அதுபோல் அவங்களுடைய மனநிலையும் எரிச்சலாக இருக்கும். இந்த எதிர்மறையான சிந்தனை தான் இருக்கும். ஒரு இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஜூன் மாதம் அல்லது நல்ல ஒரு வருஷத்தில் பெரும்பாலான நாட்கள் தமிழ்நாட்டு மக்கள்லாம் நல்லா சகஜமாக வெளியில் வருவாங்க. நமக்கு எரிச்சலாகவே இருக்குது. வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, நான் மழை பெய்யும், விவசாயம் நடக்கும், வேலை வாய்ப்புகள் இங்கே இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் அப்படி கிடையாது. பாலைவனத்தில் அந்த பெட்ரோலியம் மட்டும் இல்லைன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பே கிடையாது. அவங்க வேலை வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் அங்கே வாழும்போது உங்களுக்கு எப்போவும் வெயில் அடிக்கிறதுனால பல மடங்கு வெயில், அந்த வெயிலெலாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அவ்வளோ வெயில்ங்கிறது அந்த அளவுக்கு அடிக்குமாங்கிறது நமக்கே தெரியாது, அந்த அளவுக்கு அடிக்கும் பாலைவனத்தில். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எதிர்மறையான சிந்தனைகள், வெறுப்புகள் இதுதான் ஏற்படும். எப்போ சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் வரும். எதிர்மறையான சிந்தனை தான் சண்டைகளுக்கே காரணமாக இருக்குது. இன்றைக்கி அவங்க அமைதியாக இருக்காங்க அப்படின்னா, அந்த பாலைவனத்தில் வாழ்கிற மக்கள் அமைதியாக இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த பெட்ரோலியத்தை விற்று வர்ற பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. நல்ல மாட மாளிகைகளை கட்டிக்கிட்டு அதுக்குள்ளே ஏசி, இப்படி தான் அவங்க தங்களை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்கிறார்கள், தங்களை அமைதியாக வைத்துக் கொள்கிறார்கள். அந்த ஆடம்பர வாழ்க்கை அவர்களை அமைதியாக வைத்துக் கொள்கிறது. ஒருவேளை பெட்ரோலியமே இல்லை, யாருமே வாங்கலைன்னு வச்சுக்கோங்க, அவங்களால அந்த கட்டடங்களில் வசிக்கவே முடியாது. வசிக்க முடியாதுன்னா தொடர்ந்து அதை அவங்களுக்கு பணம் வேணும்ல. அந்த பெரிய பெரிய பங்களாக்களில் வசிக்கணும்னா அவங்களுக்கு கரண்ட் வேணும், இப்படி நிறைய கரண்ட் வேணும், அடுத்து தொடர்ந்து பராமரிக்கணும். அதுக்கெல்லாம் இவங்களுக்கு பணம் இல்லாமல் போயிடும். கடைசியில் அது பாழடைஞ்சு போயிடும். அப்புறம் பழையபடி அவங்களுக்கு அந்த அந்த பகுதிகளில் வாழ்ந்தாலே அவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும், எதிர்மறையான சிந்தனைகள் தான் வரும்.
எதிர்மறையான சிந்தனைங்கிறது எப்படின்னா, நீங்கள் வெயிலில் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்ணை சுருக்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, நெத்தியை சுருக்குவீங்க. வெயில் வந்தாலே இப்படி நெத்தியை சுருக்குவீங்க, கண்ணை சுருக்குவீங்க. அப்போ அந்த ஒரு கண்களில் வலி ஏற்படும், மூளையில் ஒரு வலி ஏற்படும். அந்த வலி தான் எதிர்மறையான சிந்தனைகளுக்கு காரணம். அதுவே குளிர்ச்சியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, குளிர்ச்சியான ஒரு கூலிங் கிளாஸை போட்டிங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் கண்ணை சுருக்கி பார்க்க மாட்டீங்க. அல்லது ஒரு நல்ல மழைக்காலங்களில் நம்ம பகுதிகளில் ஒரு ஐரோப்பாவில் இருக்கிறவங்க, நல்லா குளிர்ந்த பிரதேசத்தில் இருக்கிறவங்க அவங்க கண்ணை சுருக்கிலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா தெளிவாக பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகள் அந்த மாதிரி வராது. இப்போ பாலைவன பகுதிகளில் வசிக்கிற மக்கள் வந்து அவங்களுக்கு எப்போவுமே எதிர்மறையான சிந்தனை தான் இருக்கும். சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். சண்டைகள் தான் அங்கே வந்துக்கிட்டே இருக்கும். அங்கெல்லாம் அன்பு பாசங்கிறதே இருக்காது. அதனால தான் அவங்க ஒரு குற்றங்களுக்கான தண்டனை கூட அவ்வளோ கடுமையாக இருக்குது. அதே நேரத்தில் அவங்க ரொம்ப நியாயமாக வாழ்கிறாங்களா அப்படியும் கிடையாது. பெண்களை அடிமைப்படுத்தி 3 பொண்டாட்டி 2 பொண்டாட்டி, இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்ரோலியத்தை விற்று நிறைய அந்த காசை வச்சு ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறாங்க. மற்ற உலகத்துலலாம் எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. மற்ற நாடுகள்லாம் எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுனால இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு ஆணாதிக்க மனோபாவம், ஆண் சர்வாதிகார மனோபாவம் வந்து விலகி ஒரு நியாயமாக வாழ்வதற்கு முயற்சி செய்கிறார்களே ஒழிய, மற்றபடி அங்கே வந்து என்றைக்குமே வந்து நியாயமாக அவங்களால வாழவே முடியாது. அந்த பகுதிகளில் வாழ்ந்தால் நியாயமாகவே வாழ முடியாது. இன்றைக்கி பெட்ரோலியத்தை விற்று வர்ற காசில் அவங்க கொஞ்சம் நியாயமாக வாழ்வதற்கு உலகத்தில் பல்வேறு நாடுகளை அவங்க பார்க்குறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை எதுவுமே கிடையாது. அதனால அவங்களுக்கு கோபம் இல்லை, பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த பெட்ரோலியம் தான் அவங்கள இன்றைக்கி ஒரு மனிதர்களாக நாம் பார்க்க வைக்கிறோம். அவர்களும் நம்மை போன்றவர்கள் என்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. இல்லாமல் பெட்ரோலியம் மட்டும் அங்கே கிடைக்கலன்னா அவர்கள் வேலை இல்லாமல் திண்டாடுவார்கள், பசியால் வாடுவாங்க, பசியால் கஷ்டப்படுவாங்க, சண்டை போடுவாங்க. மனுஷங்களை பார்த்தாலே அவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும், கோபமாக இருக்கும், சண்டை தான் போடுவாங்க. அதனால தான் இங்கே பாலைவன பகுதிகளில் பார்த்திங்கன்னா சண்டைகள் அதிகமாக வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால தான் சண்டை போடும்போது பார்த்திங்கன்னா என்ன நடக்கும், ஆண்களைத்தான் பெண்கள் நம்ப வேண்டும், ஆண்கள் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அப்போது ஆண்கள் சொல்கிறத பெண்கள் கேட்கணும். அதுபோல் ஆண்களுக்கு இப்போது சண்டை போடும்போது சண்டை போடுறது யார் போடுறா? ஆண்கள் தான் போடுறான். அப்போ அவனுக்கு சலுகைகள் கொடுக்கணும். என்ன சலுகை? நீ 2 பொண்டாட்டி கட்டிக்கலாம், நீ 3 பொண்டாட்டி கட்டிக்கலாம் அப்படின்னு ஏன் அந்த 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 மாதிரியான வழக்கம் இந்த அரபு தேசத்தில் இருக்குது? பெண்களுக்கு அந்த சுதந்திரம் கிடையாது. ஒரு ஆண் வந்து 3 பொண்டாட்டி கட்டிக்கலாம், ஒரு பொண்ணை ஈஸியாக டைவர்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான வழக்கம் ஏன் அங்கே வருது அப்படின்னா அவனுக்கு சலுகைகள் கொடுக்குறாங்க. ஏன்னா சண்டை போடுறவன் அவன் தானே. அங்கே சண்டைகள் அடிக்கடி வரும். அங்கே நியாயமாகவே அங்கே மனுஷங்களால் வாழ முடியாது. எதிர்மறையான சிந்தனை தான் அங்கே இருக்கும். அங்கே வேலையே கிடையாது, வேலை வாய்ப்பே அங்கே கிடையாது. அங்கே முதல்ல வேலை இருந்தால் வேலையை கவனிச்சிருவாங்க. அங்கே வேலை வாய்ப்புகளே கிடையாதுல்ல. இப்போ நம்ம ஊரில் நல்லா மழை பெய்யுது அப்படின்னா வேலைகள் அதிகமாகிடும், விவசாயம் பார்க்க போயிடுவாங்க, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா மனிதர்கள் வந்து ஒரு நல்லா அமைதியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ பாலைவன பகுதிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையே கிடையாது, அங்கே விவசாய நிலமே கிடையாது, மழையே கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, வேலை இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கோபம் தான் வரும், பயமாக இருக்கும். அடுத்த வேளை பசிக்கு என்ன பண்ணுறது, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, அப்போ வேறு வழியில் ஏமாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இருந்தால் தானே கொடுக்குறதுக்கு. வறண்ட பகுதிகளில் வசிக்கிற மக்கள் கொடுக்குற எண்ணம் குறைஞ்சிரும். நல்லா பசுமையாக இருக்கிற பகுதிகளில் நல்லா உணவு உற்பத்தி அதிகமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களுக்கு நல்லா உணவு கொடுப்பாங்க. அதனால் நல்லா பாசம் வரும். பகிர்ந்து உண்பது தான் பாசத்தோட அடிப்படை, அன்போட அடிப்படை. இந்த மாதிரி பாலைவனங்களில் வசிக்கிற மக்கள் கொடுப்பதற்கு அவர்களிடம் எதுவும் இருக்காது. அதே நேரத்தில் தங்களுடைய கவனத்தை வேலைகளில் திருப்பலாம். அவரவர் அவரவர் வேலையை பார்க்குறாங்கன்னா அங்கே வேலையும் கிடையாது. அப்போது சும்மா சோம்பேறியாக இருக்கும்போது அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். கொடுக்குற பண்பு அங்கே குறையும். ஒரு தண்ணி கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. பாலைவன பகுதிகளில் வசிக்கிற மக்கள் தண்ணியே அவ்வளோ அபூர்வமாக. இன்றைக்கி அங்கே கடல் நீரை சுத்திகரித்து தான் அவ்வளோ தாராளமாக அங்கே குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கே அரபு தேசங்கள் பாலைவனங்களில் கடல் அது தொழில்நுட்பத்தால் ஏற்பட்டது. கடல் நீரை சுத்திகரிப்பது என்பது தொழில்நுட்பத்தால் ஏற்பட்டது. கடந்த காலங்கள்லாம் தண்ணிக்கே அவ்வளோ கஷ்டம், அவங்க குளிக்கவும் மாட்டாங்க. அதனால தான் செண்டு அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. செண்டு ஏன் கண்டுபிடிச்சாங்க? உடம்பு நாரக்கூடாது, அதுலேருந்து குளிப்பதற்கும் வாய்ப்பு கிடையாது. தண்ணீரும் ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் டெய்லி குளிக்கிறது, யாராவது தண்ணி கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. வறண்ட நிலப்பகுதியில் வாழ்கிற மக்கள் தண்ணி கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. கொடுக்குற பண்பு அவர்களிடம் குறைவு. அதனால் அவங்களுக்கு அன்பு என்பது இருக்காது என்பது தான். அன்புக்கு எதிராக தான் நேசிக்க மாட்டாங்க. நேசம் என்பது குறைவு. அதனால தான் அவங்க ஒரு குற்றத்துக்கு கொடூரமான தண்டனைகளை ஏன் கொடுக்கிறார்கள்? ஏதாவது தப்பு பண்ணிட்டா கையை வெட்டுறது, கழுத்தை வெட்டுறது, விசாரிக்கவே மாட்டானுங்க சரியா. நிரபராதிகளை கொன்றிருப்பார்கள். நிறைய நிரபராதி அங்கேயும் வந்து ஊழல் கொடுத்து லஞ்சம் கொடுத்து குற்றங்களிலிருந்து தண்டனைகளிலிருந்து தப்பிய கதைகள் இன்னும் அங்கே நிறைய இருக்குது. அப்பாவிகள் மாட்டி விடுவார்கள். அதனால் கொடூரமாக கொலை செய்கிறது, நம்ம அதை பார்த்து அதை எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு இது இந்த மாதிரி தான் வருது. அந்த பகுதியில் போனால் நம்ம மனசே மாறிடும், மனசே கெட்டு போயிடும், மனசில் ஒரு பசுமை இருக்காது. அதனால இந்த பகுதிகளில் அப்போ அதனால தான் அப்போ அங்கே சண்டைகள் அதிகமாக வரும். அப்படிங்கிறனால அந்த சண்டைகள்னால் யார் வருவாங்க? ஆண்கள் தான். ஆண்களுடைய உதவி பெண்களுக்கு தேவை. ஆண்களின் அரவணைப்பு, ஆண்களின் ஒரு பாதுகாப்பு என்பது பெண்களுக்கு தேவை. தயவு என்பது, ஆண்களின் தயவு என்பது பெண்களுக்கு தேவை. அப்போ தான் அங்கே வந்து வாழ முடியும். ஆண்களுக்கு தான் அங்கே ரொம்ப முக்கியத்துவம். ஏன்னா அது சண்டை எடுக்கிற பூமி. நல்ல அன்பு பாசம் உள்ள பகுதிகளில் பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. இப்போ அன்பு பாசம் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே சண்டைகள் இருக்காது. அங்கே வந்து ஆண்கள் குழந்தைகளாக இருப்பார்கள், அங்கு பெண்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள். பசுமையான பகுதிகளில் கொடுக்கின்ற வழக்கம் அதிகமாக இருக்கும், அன்பு பாசம், அதனால் அன்பு பாசம் அதிகமாக இருக்கும். மனுஷங்க ஒருவருக்கு ஒரு நேசம் அதிகமாக இருக்கும். இந்த பாலைவன பகுதிகளில் கொடுப்பதற்கு அங்கே வாய்ப்பு கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது.
அதனால் சோம்பேறியாக இருப்பாங்க, எதிர்மறையான சிந்தனைகள் வரும், மனுஷங்களை பார்த்தாலே வெறுப்பு, சண்டைகள் தான் அதிகமாக வரும். சண்டைகள்னு வரும்போது அங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். ஆண்களுடைய தயவு பெண்களுக்கு தேவை. ஆண்கள் சொல்கிறபடி தான் பெண்கள் கேட்கணும். ஆண்களுக்கு நிறைய சலுகைகள் வேறு கொடுக்கணும். இன்றைக்கி ஈரான் இஸ்ரேல் சண்டை நடக்குது. அப்போ அந்த போரில் யார் ஆண்கள் தான் கலந்துக்கிறான். அப்போ ஆண்கள் தான் பாதுகாப்பு பெண்களுக்கு, ஆண்களுடைய தயவு பெண்களுக்கு தேவை. அப்படிங்கும்போது ஆண்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும். ஆண்களுக்கு நிறைய சலுகைகள் வேறு கொடுக்கணும். நீ எத்தனை பொண்டாட்டி வேணாலும் கட்டிக்கப்பா, 3 பொண்டாட்டி கட்டிக்கோ, 4 பொண்டாட்டி. அங்கே அடிக்கடி சண்டை வர்றதுனால நிறைய பேர் வந்து நிறைய விதவைகள் இருப்பாங்க. அப்போ விதவைகள் பெருகிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் என்ன பண்ண, ஒருத்தன் 4 பொண்டாட்டியை கட்டிக்கோ, ஒரு ஆணுக்கு 4 பொண்டாட்டி. பெண்கள் சதவீதம் அதிகமாக இருக்கும், ஆண்களுடைய சதவீதம் குறைஞ்சிட்டு வரும். ஏன்னா சண்டை போட்டு போரில் ஈடுபட்டு ஆண்கள் இறந்து போயிருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, பெண்கள் தனியாக இருக்கிறத விட தனியாக இருக்கும்போது நிறைய குற்றங்கள் ஏற்படும், விபச்சாரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுறான் அவன், ஒரு ஆம்பளைக்கு 4 பொண்டாட்டி கட்டிக்கலாம்ப்பா, 5 பொண்டாட்டி கட்டிக்கலாம். அது சலுகைகள். ஆண்களின் தயவில் வாழ வேண்டிய கட்டாயம் அந்த பகுதியில் இருப்பதால் ஆண்களுக்கு கொடுக்கப்படுகிற சலுகைகள். சண்டைகளில் ஈடுபடுகிறவர் ஆண்கள் தான். அவன் நான் இன்னைக்கு இருப்பானோ நாளைக்கு இருப்பான், அவனே ஒரு மரண பயத்தில் இருப்பான். எப்போ சண்டை வரும், நாம் உயிரோடு இருப்போமா மாட்டோமா, அப்போ அதுக்குள்ளே இந்த வாழ்க்கையை அனுபவிச்சிடணும். அப்போ கட்டுப்பாடு ஒழுக்கத்தை பற்றிலாம் அவன் கவலைப்பட மாட்டான். எனக்கு 2 3 பொண்டாட்டி கிடைக்குமா? அப்போ சண்டை போடுவதற்கு அவனுக்கு ஒரு ஊக்கம். ஏன் சண்டை போடுறோம்? சண்டை போட்டு ஜெயிச்சா எனக்கு 2 பொண்டாட்டி கிடைக்கும், 3 பொண்டாட்டி கிடைக்கும். அதற்கு அவன் இந்த மாதிரி ஆசைகளை, பேராசைகளை கொடுத்து அவனை சண்டை போட வைக்கிறாங்க. சண்டை போட்டு நீ போ, சண்டை போடு, சாவு அப்படின்னு. அப்போ ஆண்களை ஒரு பலிகடாகும். ஆனால் பலிகடா ஆவதற்கு அவனுக்கு இந்த, அதனால் வந்து இந்த அரபு தேசத்தில் எப்படி பெண்கள் அடிமையாக இருக்கிறார்கள், ஆண்கள் ஏன் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், வேலைவாய்ப்பு கிடையாது, வறட்சி கொடுக்கிற பண்பு அங்கே கிடையாது, அங்கே எதிர்மறையான சிந்தனைகளோ சண்டைகள் அதிகமாகும். சண்டைகள் அதிகம் போது வன்முறை அதிகமாகும் போது அங்கே ஆண்களின் ஆதிக்கம் அதிகமாக, ஆண்களின் தேவை பெண்களுக்கு தேவைப்படுகிறது, ஆண்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுக்க வேண்டியிருக்கு. சண்டையிட்டு ஆண்கள் நிறைய செத்து போகிறாங்க. அதனால் பெண்கள் சதவீதம் அதிகமாகுது, ஆண்கள் சதவீதம் குறைஞ்சிட்டே போகுது. அதனால் ஆண்கள் ஒரு 4 3 பொண்டாட்டி கட்டிக்கலாம், 4 பொண்டாட்டி கட்டிக்கலாம். இந்த மாதிரி சலுகைகள் ஆண்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. இப்போ போரிடாமல் இருக்காங்கல்ல, இன்றைக்கி பெட்ரோலியத்தை விற்று அந்த காசை வச்சு அவங்க போரிடாமல் இருக்கிறார்கள், ஆடம்பரமாக வாழுகிறார்கள். இன்றைக்கி சண்டைகள் குறைந்து விட்டது. அதனால் ஆண் பெண் சதவீதம் சமமாக இருக்குது. அதனால் அந்த ஒரு 2 பொண்டாட்டி கட்டுறது, 3 பொண்டாட்டி கட்டுற அந்த வழக்கம் இப்பொழுது குறைந்து விட்டது. இன்றைக்கி ஆண்கள் வந்து உயிரோடு வாழ்கிறாங்க, பாதுகாப்பாக வாழ்கிறாங்க, பெண்களும் உயிரோடு வாழ்கிறாங்க, பாதுகாப்பாக வாழ்கிறாங்க, சண்டைகள் இல்லை. அதனால வந்து ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்படிங்கிற அந்த வழக்கம் வந்து இன்றைக்கி வந்துகிட்ருக்கு. கடந்த காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா சண்டை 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 தான். எப்போ பார்த்தாலும் அந்த பாலைவனத்தில் வசிக்கிற மக்கள் சண்டை போட்டே சாவானுங்க. கொடூரமானவனுக்கு ஒரு பின்விளைவுகளை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. பார்த்தா இந்த இஸ்ரேல் ஈரான் போகிற பார்த்தீங்களா, இஸ்ரேல் ஈரான் அடிக்கிற, ஈரான் இஸ்ரேல் அடிக்க, தரமட்டமாகி போச்சு. அப்போ கூட அடங்க மாட்டேன்றாங்க. ஒரு கோபம், பயப்படவே மாட்டேங்கிறாங்க. அந்த அழிவுகளை பார்த்து பயப்படுறதே கிடையாது.
அந்த மாதிரியான ஒரு மனநிலை உடைய அந்த இடத்துக்கு போனால் அப்படி வந்துடும். அது வெயில் அடிக்கிற பூமி, அது கடுமையான வெயில் அடிக்கிற பூமி. அது அங்கே வெளியிலே தலை காட்ட முடியாது, சோம்பேறியாக இருப்பாங்க, தாழ்வு மனப்பான்மை வரும், வேலை வாய்ப்புகள் அங்கே கிடையாது, வேலை செஞ்சாதான் தன்னம்பிக்கை வரும். அப்படி தாழ்வு மனப்பான்மை, எதிர்மறையான சிந்தனை, சண்டை போடணுங்கிற எண்ணம், நேசிக்கவே அங்கே முடியாது. தண்ணி கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. தண்ணியே அங்கே பெரிய தங்கத்தை பார்த்த போல் தான் பார்ப்பாங்க. அப்போ தண்ணி கேட்டாலே கொடுக்குற பண்பு அங்கே குறைவு. இதெல்லாம் தான் அவர்களை வந்து சண்டை போடுகிறவர்களாக காட்டுகிறது. அங்கெல்லாம் வாழவே கூடாது. மனிதர்கள் பாலைவனங்களில் வாழவே கூடாது. நம்ம மனசு வந்து, நம்ம மனசு நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல பண்புகள் இருக்கணும்னா நல்ல பசுமையான இடத்துல வாழணும். கொடுப்பதற்கு வாய்ப்புள்ள வேலை வாய்ப்புகள் நிறைந்த இடத்துல வாழணும். கொடுப்பதற்கு வாய்ப்புள்ள இடங்களில் வாழணும். கொடுக்கணுங்கிற எண்ணம் எங்கே கொடுக்கணுங்கிற எண்ணத்திற்கு உதவியாக இருக்கக்கூடிய பசுமையான பகுதிகளில் வாழ வேண்டும். பாலைவனங்களில் வாழ்ந்தால் இப்படித்தான் மனசு உறவு கெட்டு போயிடும், மனசு கெட்டு போயிடும். அதனால் பாலைவனங்களில் இன்றைக்கி ஏன் வாழ்கிறாங்க அப்படின்னா, அந்த மெக்கா, மதீனா, ஜெருசலேம் அப்படின்னு சொல்லி புனித தலங்கள் அங்கே இருக்குது, அது ஒரு புனிதமான பகுதின்னு நினச்சிக்கிறாங்க. மிகையான மனநிலை, ஒரு அது ஏதோ புனிதமான மனநிலை, புனிதமான பகுதிகளில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், உலகத்தோட புனிதமான பகுதிகளில் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு அவங்க நினச்சிக்கிட்டு ஒரு வாழவே தகுதி இல்லாத ஒரு இடங்களில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எதிர்காலத்தில் 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும், ஃபெயிலியர் ஆகிடும். அப்போது உனக்கு பெட்ரோல் எல்லாமே ஃபெயிலியர் ஆகும், தொழிற்சாலை எல்லாம், மின்சார உற்பத்தி எல்லாமே நின்றும். மனிதர்கள் இயற்கை மென்மையானவர்களாக இயற்கையோடு இணைந்து வாழ ஆரம்பித்து விடுவார்கள். அப்போ அவங்களால பெட்ரோல் தொடர்ந்து எடுக்க முடியாது, டீசல் தொடர்ந்து எடுக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற ஆடம்பர வாழ்க்கை அந்த டீசல் பெட்ரோலியத்தினால் தான் அவர்களுக்கு வந்தது. அதனால் வந்து எதிர்காலத்தில் எல்லோரும் இயற்கையோடு இணைஞ்சு விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. அவங்க தற்சார்பு வாழ்க்கை முறை, அவரவர் உணவை அவரவரே உற்பத்தி செய்ய போகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும்போது அப்போ தான் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க? இந்த பாலைவனத்தில் வாழ்கிற மக்கள் குடிப்பதற்கு தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க? இன்றைக்கி கடல் நீரை சுத்திகரித்து அந்த தண்ணியை தான் அவங்க குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் 2040 ஃபெயிலியர் ஆகும்போது அப்போ என்ன ஆகும் அவங்களுக்கு? அவங்களுக்கு இந்த தண்ணீர்லாம் பெற முடியாது, தண்ணீர் கிடைக்காது, குளிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்காது. பெட்ரோலியத்தை யாரும் வாங்க போகிறதும் கிடையாது. அதெல்லாம் அந்த தொழிற்சாலையெல்லாம் அப்படியே நிற்கும், பெட்ரோலிய கிணறுலாம் அப்படியே கிடக்கும். அதை வச்சு வாகனங்கள் எல்லாமே செயலிழந்து போயிடும் 2040க்கு அப்புறம். அப்புறம் விவசாயம் பார்த்தா தான் அவரவர் உணவை அவரவரே உற்பத்தி செய்யணும். அதற்கான வாய்ப்பு இந்த பாலைவனங்களில் கிடையாது. அது ராஜஸ்தானாக இருக்கட்டும், அல்லது ஆஸ்திரேலியா பாலைவனம், சைனா பாலைவனமாக இருக்கட்டும், அல்லது அரேபிய பாலைவனமாக இருக்கட்டும், அங்கே வந்து பிழைப்பதற்கான வாய்ப்புங்கிறது, பசுமைக்கு மழைக்கான வாய்ப்பு, பசுமை அந்த மாதிரியான வேலை வாய்ப்புலாம் இல்லாத போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் இப்போவே என்ன பண்ணுங்க, எங்கே பசுமையாக இருக்கோ, பசுமையான பகுதிகள் உலகத்தில் நிறைய இருக்குது. அமெரிக்காவில் இருக்குது நிறையா, ரஷ்யாவில் இருக்குது. ரஷ்யா மக்கள் தொகை ரொம்ப கம்மி, ஆனால் ரஷ்யா ரொம்ப வளம் நிறைந்தது. அதிக ஆறுகள் பாய்கிற பூமி எது? ரஷ்யா. அங்கே போய் குடியேறுங்க.
ரஷ்யாவில், இந்தியாவிலேயே ஏகப்பட்ட நிறைய ஜனத்தொகை அதிகமாகிடுச்சு. இங்கே இடம் காலியாக இருந்தால் இங்கே வர சொல்லுவேன். அதனால் அங்கே போய் குடியேறுங்க. எங்கெல்லாம் பசுமையாக இருக்கோ அங்கே போயிடுங்க. இப்போவே ஷிஃப்ட் ஆகிடுங்க. 2040க்கு அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்கிறேன். இப்போவே இந்த உலகமே ஃபெயிலியர் ஆக போகுது. மக்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஆபத்தானது. இங்கே நிம்மதியாகவே வாழ முடியாது, இங்கே ஒரு அன்பாகவே வாழ முடியாது, இங்கே குடும்பமாக வாழ முடியாது, ஒரு காதல் பண்ண முடியாது, விளையாட முடியாது, ஆட முடியாது, சந்தோஷமாகவே வாழ முடியாது. எப்போவும் ஒரு ஆபத்தான ஒரு வாழ்க்கை தான் இது. விபத்துகள், இப்படி நோய்கள், கட்டுப்பாடான ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வதற்கு இது ஏற்றது கிடையாது. கட்டுப்பாடாக ஒழுக்கமாக வாழணும் அப்படின்னா அதுவே நோக்கமாக வச்சுக்கிட்டு வாழணும். அதை நீங்கள் சாதனை சாதிக்க வேண்டும். கட்டுப்பாடாக வாழ்வதே ஒரு சாதனை தான். ஒழுக்கமாக வாழ்வதே ஒரு சாதனை தான். அப்போ நிலையாக ஒரு இடத்துல வாழணும். மென்மை எளிமையானவர்களாக வாழ வேண்டும். உன்னுடைய சாதனை என்பது நான் ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அது சாதனை இல்லை. கட்டுப்பாடாக வாழ வேண்டும். அதற்கு இணையான நீ எப்படி ஒரு டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறியோ, டாக்டர் ஆகிறது ஒரு பெரிய சாதனையாக நினைக்கிறீர்களோ, அதுபோல் கட்டுப்பாடாகவும் ஒழுக்கமாக வாழ்வதும் ஒரு சாதனை தான். அது ஒரு சாதனை. டாக்டராக கூட ஆயிடலாம், கட்டுப்பாடாக ஒழுக்கமாக வாழ்கிறது மிகப்பெரிய சாதனை. அப்போ அதையே வாழ்க்கையாக வச்சு வாழ்ந்தால் மட்டும்தான் கட்டுப்பாடாக வாழ முடியும். உணவில் கட்டுப்பாடாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடுங்கிறது எளிமையாக வாழ்ந்தால் மட்டும் முடியும். அதுவே ஒரு சாதனையாக நாம் நினைக்கணும். நான் உணவில் கட்டுப்பாடாக இருக்கிறேன் என்பதே எனக்கு ஒரு சாதனை. ஒரு விஞ்ஞானி ஆகிற மாதிரி தான். விஞ்ஞானியாக ஆவதை விட இது மிகப்பெரிய சாதனை. அப்போ மனிதர்கள் இனிமேல் எதிர்காலத்தில் நோய்கள்லேருந்து அவரவர் அவரவர் உடம்பை பார்த்துக்கணும்னா உணவில் கட்டுப்பாடாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், இப்படி எல்லாம் நேர்மையாக இருக்கணும். இப்படி எல்லாமே இருந்தால் மட்டும்தான் அவங்க நோய்கள் வராமல் இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டியிருக்கு எதிர்காலத்தில்.